அல்லேலூயா! கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள். பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக. இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும், சீயோன் குமாரர் தங்கள் ராஜாவில் களிகூரவும் கடவர்கள். அவருடைய நாமத்தை நடனத்தோடே துதித்து தம்புருவினாலும் கின்னரத்தினாலும் அவரை கீர்த்தனம் பண்ண கடவர்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களை இரட்சிப்பினால் அலங்கரிப்பார். பரிசுத்தவான்கள் மகிமையோடே களிகூர்ந்து தங்கள் படுக்கைகளின் மேல் கெம்பீரிப்பார்கள். ஜாதிகளிடத்தில் பழிவாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவருடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாயத்தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். அல்லேலூயா. சங்கீதம் 149 வசனம் 1-9 வரை நாம் பார்க்கிற பொழுது, கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பரிசுத்தவான்களின் சபையிலேயே அவருடைய துதி விளங்குவதாக. அவரை பாடி அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்துகிற பொழுது கர்த்தருடைய துதி எப்பொழுதும் அவருடைய சபையிலே, பரிசுத்தவான்களின் சபையிலே விளங்கும். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கினவரில் மகிழவும் சீயோன் குமாரர் தங்கள் ராஜாவின் களிகூரவும் கடவர்கள். இஸ்ரவேல் தன்னை உண்டாக்கின தேவனை மகிழ வேண்டும். அவர் நமக்காக பாடுபட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நம்முடைய பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, நம்முடைய பாவத்தின் கிரியைகளுக்காக நம்மை அவர் தன்னையே ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டெடுத்தார். ஆகவே அவரை நாம் மகிழ வேண்டும். அவரில் நாம் களிகூர வேண்டும். அவருடைய நாமத்தை நடனத்தோடு துதித்து தம்புரினாலும் கிண்ணறத்தினாலும் அவரை கீர்த்தனம் பண்ண வேண்டும். அவர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். ஆகவே தான் அவர் மூன்றாம் நாளில் அவர் உயிரோடு எழுந்து தம்முடைய பிள்ளைகளாய் அவர் சேர்த்து கொண்டார். அவர் உண்டாக்கின நாம் அவர் மீது மகிழவும் அவர் மீது களி கூறவும் நாம் எப்பொழுதும் நாம் அவரையே நாம் நோக்கி இருக்க வேண்டும். அவரை தேடுகிற பிள்ளைகள் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். அவரை நாம் துதித்து மகிமைப்படுத்துவோம்.